Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் வந்து வேல்யூ அப்டேட்ஸ் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம போடுற அப்டேட்ஸை வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சட்டம் வந்து அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். அதனால் வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நம்மளுடைய சேனல் வந்து மக்களுக்கு சட்ட அறிவு கொடுக்கறதுக்குனே வந்து நம்ம பிரத்யேகமாக உருவாக்கி இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா social medias groups, WhatsApp groups, எல்லா சோசியல் மீடியா குரூப்ஸும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் மக்கள் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பயங்கரவாத தடுப்பு சட்டம், அதாவது யூஏபிஏன்னு சொல்லுவாங்க. Unlawful Activity Prevention of Act அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சட்டம் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாத அமைப்பு, அதாவது பயங்கரவாத அமைப்புகள் வந்து பல தடவை நம் இந்தியாவின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அது வெளிநாடுகளில் இருக்கும் தீவிரவாத அமைப்பாலும் சரி, உள்நாடுகளில் இருக்கும் தீவிரவாத அமைப்பாலும் சரி, இந்த சட்டம் வந்து அவர்களை ஒடுக்குகிறது. இதனுடன் சேர்ந்து வந்து பல சட்டங்கள் வந்து மாநில சட்டங்களும் இருக்கிறது. அதுவும் என்ன சட்டங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பயங்கரவாதம், அதாவது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது டெரரிசம், இதுக்கெல்லாம் வந்து என்ன தண்டனை வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்னைக்கு. தற்போது வந்து டெல்லியில் வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கலாம் என்று அச்சம் அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பெரிய தாக்குதலாகவே இது இருக்கும் என்றும் வந்து கருதப்படுகிறது. தாக்கப்பட்டிருக்கிறது தீவிரவாத அச்சுறுத்தலா என்று இப்போ தெரியவில்லை அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இது வந்து பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து இருக்கிறார்கள். இதனால் வந்து நம்ம இந்த பதிவு வந்து முக்கியமானதாக நம்ம வந்து பார்க்கிறோம். அதுவங்க இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரவாதத்தை வந்து தண்டிக்க பயன்படுத்தப்படும் முதன்மை சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே வந்து சட்டவிரோதமாக, சட்டத்துக்கு விரோதமாக ஒரு நடவடிக்கை ஈடுபட்டால் அதை தடுப்பதற்கு இந்த சட்டம் வந்து பயன்படுகிறது. யூஏபிஏன்னு சொல்லுவாங்க. அன்லாஃபுல் ஆக்டிவிட்டியை வந்து ப்ரீவென்ட் பண்ணுற ஆக்ட் இது அப்படிங்கிறது. இதில் வந்து எல்லா விதமான தீவிரவாதமும் வந்து அடங்கி தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு இதில் வந்து ஒரு கடுமையான பனிஷ்மெண்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் வந்து நம்ம விவரமாக வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து மரண தண்டனை அல்லது பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் தண்டனை உள்ளிட்ட பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனைகள் வந்து வழங்கப்படுகிறது. என்ன அந்த ஒரு என்ன அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ், என்ன தீவிரவாதம், என்ன பயங்கரவாதம் செய்கிறோமோ அதுக்கு தக்க வந்து தண்டனை வந்து வழங்கப்படும் என்று நம்ம சட்டம் வந்து சொல்கிறது. குறிப்பிட்ட தண்டனையை பார்த்தீங்கன்னா பயங்கரவாத செயலில் வந்து தன்மை மற்றும் விளைவை வந்து பொறுத்ததாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டம் யூஏபிஏயின் கீழ் தண்டனைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரி பிரித்து பார்ப்போம். எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டீஸ்க்கெலாம் எப்படிப்பட்ட தண்டனைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். அதாவது பயங்கரவாத தொடர்பான பல்வேறு குற்றங்களுக்கான தண்டனை யூஏபிஏ வந்து கொடிக்க கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை மற்றும் அபராதம் வந்து விதிக்கக்கூடிய பயங்கரவாத செயல்கள் வந்து இருக்குது. இது வந்து அந்த அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது பயங்கரவாதம் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாதத்தினால் வந்து மரணத்தை ஏற்படுத்தினால் இந்த மாதிரியான தண்டனைகள் வந்து வழங்கப்படும். மரண தண்டனை மற்றும் வந்து உச்சபட்சமான தண்டனை, ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்படும் வழங்கப்படும். மரண தண்டனை வந்து விதிக்கப்படாத பயங்கரவாத செயல்கள் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது குறைந்தபட்சமாக வந்து இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து விதிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்குது. இது குறைந்தபட்ச தண்டனையே ஐந்து ஆண்டுகள் தான். இதுக்கு வந்து ஆயுள் தண்டனை வரை வந்து நீட்டிக்கப்படலாம் அப்படிங்கிறதும் உண்டு. ஐந்து வருடத்துல இருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் வந்து நீட்டிக்கப்படும் அப்படின்னு குறைந்தபட்சம். மேலும் பார்த்தீங்கன்னா அபராதமும் வந்து விதிக்கப்படும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரவாத செயலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சதி செய்தல், அதாவது ஒரு பயங்கரவாத செயல் செய்வதற்கு சதி செய்தல், அந்த சதியை முயற்சித்த பயங்கரவாதம் செயல் செய்வதற்கு முயற்சித்தல், சதி செய்து, அல்லது பார்த்தீங்கன்னா உடந்தையாக இருத்தல், அதாவது ஒரு வெடிபொருட்கள் மருந்து வாங்கி கொடுத்தல், ஒரு ஒருவரை வந்து பயங்கரவாதத்திற்கு வந்து அவரை அனுப்பி வைத்தல், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து உடந்தையாக இருத்தல். எப்படிப்பட்ட ஒரு உடந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு பேட்டரி வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஒயர் வந்து வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு பிளாஸ்டிக்கு, இந்த மாதிரியான ஒரு உடந்தையாக இருத்தலுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து ஐந்து ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை வந்து விதிக்கப்படலாம் அப்படிங்கிறதும், இது ஆயுள் தண்டனை வரை நீட்டிக்கப்படலாம் அப்படிங்கிறதும் வந்து சொல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த சட்டத்தில் யூஏபிஏல. மேலும் அபராதமும் விதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். பயங்கரவாத அமைப்புல வந்து உறுப்பினராக இருந்தால், அதாவது ஒரு பயங்கரவாத அமைப்பை வந்து ஏற்படுத்துவார்கள், அந்த இயக்கம் வந்து பயங்கரவாத அமைப்பாக வந்து அரசாங்கம் வந்து சொன்ன பின்பும் அந்த இயக்கத்தில் இருந்தார்கள், ஒரு உறுப்பினராக இருந்தார்கள் அப்படின்னா ஆயுள் தண்டனை வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனை வந்து வழங்கப்படும் மற்றும் வந்து அபராதமும் விதிக்கப்பட வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து இதில் சொல்லிக்கிறோம். அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பை சொன்ன பின்பு நீங்கள் அதில் உறுப்பினராக வந்து இருக்கிறது குற்றத்துக்குரியது யூஏபிஏ படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பயங்கரவாதத்திற்கு நிதி திரட்டுதல், அதாவது பல வகையில் நிதி திரட்டுவார்கள். நிதியை வாங்கி ஒரு அக்கௌண்ட் ஒரு அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு இடத்துல வந்து சேமித்து வைத்து அதற்கு பின்பு அதை பயங்கரவாதத்திற்கு வந்து பயன்படுத்துவதல், இதெல்லாம் வந்து அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் தான் அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு முக்கியமான விஷயம். அந்த அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் அந்த பயங்கரவாதத்தை வந்து ஊக்குவித்து அந்த பணம் மூலமாக பயங்கரவாதத்தை ஊக்குவித்ததை திரட்டி அல்லது அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை ஏதோ ஒரு வருமானம் மூலமாக வந்து பணத்தை வந்து சேர்த்து வைத்தல், இதை இந்த பணத்தின் மூலமாக பயங்கரவாதத்தை வந்து செய்தல் வந்து ஆயுள் தண்டனை மற்றும் அபராதமும் வந்து விதிக்கப்படும். இதுக்கு வந்து ஆயுள் தண்டனை தான் கொடுக்கப்படும். இதுக்கு வந்து பயங்கரவாதத்திற்கு நிதி திரட்டினாலே வந்து ஆயுள் தண்டனை தான் வேற குறைந்தபட்சம் அப்படிங்கிறதும் வந்து ஒரு விஷயம். மற்றும் அபராதமும் வரை வந்து நீட்டிக்கப்படக்கூடிய சிறை தண்டனையாக வந்து இதில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பயங்கரவாதியை வந்து அடைக்கலம் கொடுத்தால், அதாவது இது ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி தெரிந்து ஒரு அடைக்கலம் கொடுப்பது அல்லது ஒரு இடத்துல வந்து மறைத்து வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒருத்தர் செய்கிறாரு அப்படிங்கும் பொழுது அது வந்து குற்றவாளியின் மனைவியாக இல்லாவிட்டால், ஒரு குற்றவாளியோட மனைவியாக இல்லாவிட்டால் வேறு ஒருவராக இருந்தால் வந்து குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து விதிக்கப்படலாம் அப்படிங்கிறது யூஏபிஏல சொல்லப்படுது. அது வந்து நீதிமன்றம் அவர்களுடைய பின்புலத்தினுடைய, அதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டரா, எந்த ஒரு வழக்குலையுமே ஹேபிச்சுவல் அஃபண்டர் இவர் தொடர்ச்சியாக பல தீவிரவாத செயல்களை செய்து வந்திருக்கிறார், பல தீய செயல்களை வந்து நாட்டிற்காக வந்து செய்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னா வந்து அதிகபட்ச தண்டனை வழங்கப்படும். இல்லை என்றால் வந்து குறைந்தபட்ச தண்டனை மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இதே வந்து ஆயுள் தண்டனை வரை வந்து நீட்டிக்கப்படலாம்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆயுள் தண்டனை வரை நீட்டிக்கப்படுவது அப்படின்னா இவர் பத்து தடவை அஞ்சு தடவைக்கு மேலே தீவிரவாத செயல்களை ஊக்குவிச்சிருக்கலாம், தீவிரவாதிகளை மறைத்து வைத்திருக்கலாம், நிதியை வந்து திரட்டி இருக்கலாம், அந்த நிதி மூலமாக வந்து பல தீவிரவாத அமைப்புகளை உற்பத்தி பண்ணி அதன் மூலமாக பல தீவிரவாதத்தை வந்து அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸை வந்து ஊக்குவித்திருந்தால் வந்து அவர்கள் வந்து ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறது டிஸ்கிரிஷனரி பவர் ஆஃப் the கோர்ட்டில் வந்து வந்துடும். பிற பொருந்தக்கூடிய சட்டங்களும் இதில் இருக்குது. குற்றத்தின் தன்மையை பொறுத்து பிற சட்டங்களை வந்து பயன்படுத்தப்படும் நீதித்துறை. இது வந்து பயங்கரவாதத்துவம் வந்து அடங்கினாலே என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு வந்து போய்விடுவாங்க போய்விடும். அவர்கள் தான் வந்து எல்லாத்தையும் அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் தயார் பண்ணுவார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ், அதாவது இதற்கு முன்பு ஐபிசின்னு இருந்தது, பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணுல பார்த்தீங்க அப்படின்னா பிரிவு பதினொன்று, அதாவது நூற்றி பதிமூணுல வந்து உட்பிரிவு ஒன்றில் கீழ் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதத்தை வந்து தண்டிக்க கூடிய குற்றமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வந்து மரணத்தை வந்து ஏற்படுத்தும் பயங்கரவாத செயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரண தண்டனை அல்லது மரண தண்டனை வழங்கப்பட்டு அதுக்கு வந்து பரோல் இல்லாமல் ஆயுள் தண்டனையையும் வழங்குவார்கள் அப்படிங்கிறதும் மரண தண்டனை வந்து வழங்குவார்கள். இது பிஎன்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு பிரிவு நூற்றி பதிமூணு சப்செக்ஷன் ஒன்ல வந்து என்ன தண்டனை கொடுத்துருக்காங்கன்னா மரண தண்டனை அல்லது பரோல் இல்லாத ஆயுள் தண்டனை. வெளியே போக முடியாது, எந்த விஷயத்துக்கும் பரோல் வந்து கொடுக்க முடியாது, எக்ஸப்ஷனல் கிடையாது அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா வந்து இந்த சட்டத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மற்றும் வேற என்ன சட்டங்கள் வந்து இந்த பயங்கரவாத தீவிரவாதத்திற்கு வந்து பொருந்தும் பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப சட்டம் வந்து ரெண்டாயிரம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இதில் வந்து வரும். அதாவது பிரிவு அறுபத்தி ஆறு எஃப்ல வந்து கீழே வந்து சைபர் பயங்கரவாதத்தை குற்றமாக்குகிறது. இது வந்து இதற்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து விதிக்கப்படலாம், விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, அது த அந்த தண்டனையை பொறுத்து அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ல ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பயங்கரவாதத்தை தடுப்பதற்கென்று ஸ்டேட் லாவும் இருக்கும். அந்த ஸ்டேட் லாவும் வந்து அப்ளிகபிளாகவும் எந்தெந்த ஸ்டேட்ல பயங்கரவாத தாக்குதல் நடக்கிறதோ, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கிறதோ, தீவிரவாதிகளுடைய சதி நடக்கிறதோ அதில் அந்த ஸ்டேட் ஆக்டில் ஸ்டே அதையும் வந்து சேர்த்து கொள்வார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுத சட்டம் மற்றும் வெடிபொருள் சட்டம் போன்ற பிற தொடர்புடைய சட்டமும் வந்து சட்டங்களாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. தீவிரவாதம் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸில் வந்து வந்து கண்டிப்பாக வெடிமருந்துகள், ஆயுதம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறனால இந்த சட்டத்தையும் வந்து இதனுடன் சேர்க்கப்படும். அதாவது யூஏபிஏ சட்டமும் இருக்கிறது, பிஎஸ்என் சட்டமும் இருக்கிறது. அது பதம் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் மூலமும் வந்து இதில் வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுதம் மற்றும் வெடிமருந்துகள் சம்பந்தமான சட்டத்தின் மூலமாகவும் இதுக்கு வந்து எஃப்ஐஆர் இதுலேயும் வரும். இதெல்லாம் வந்து மிகவும் வந்து கொடுமையான கடுமையான வந்து ஒரு அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறதுனால இவ்வளவு பெரிய சட்ட கட்டமைப்பு வந்து நம்ம நாட்டிற்கு வந்து வலு சேர்க்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சட்டங்கள் வந்து கடுமையான ஜாமீன் விதிகள் வந்து மற்றும் நீட்டிக்கப்பட்ட விசாரணை காலங்கள் போன்ற கடுமையான விதிகளால் வந்து வகைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. என்ன ஜாமீன் வந்து அந்த ச நீங்கள் அதாவது யார் அந்த அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்களோ அதை அந்த தன்மைக்கு ஏற்ப வந்து ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமா, ஜாமீன் எப்படிப்பட்ட ஜாமீன் வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து இது வந்து கட்டமைத்திருக்கிறது.
ஜாமீன் கொடுக்கறதுங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, அதனால் வந்து கண்டிஷ்னலாக வந்து ஜாமீன் வந்து கொடுக்கப்படும். இந்த சட்டங்கள்லாம் வந்து நம்ம இந்தியாவில் வந்து தீவிரவாத அமைப்பை குறைக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பலாம். இருந்தாலும் முற்றிலுமாக ஒழிக்க முடியவில்லை. தீவிரவாத அமைப்பு வந்து தீ நாட்டுக்கு எதிராக, அதாவது தேச துரோகத்திற்கு, அதாவது இந்தியாவில் இருப்பவர்களும் தீவிரவாதிகளாக வந்து மாறி செயல்படுகிறார்கள். வெளிநாட்டிலிருந்தும் தீவிரவாதிகள் நம் வந்து பயங்கரவாதிகள் வந்து நம் நாட்டில் வந்து தாக்குதலை வந்து நடத்துகிறார்கள் அன்லாஃபுல் அசம் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக. இந்த சட்டம் வந்து அதை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை தான் நமக்கு. அதுபோக வந்து பல சட்டங்கள் இருந்தாலும் பல தவறுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தற்போது டெல்லியில் நடந்திருக்கிறது என்ன அப்படிங்கிறத என்ஐஏ வந்து விசாரிச்சுட்டு வராங்க. அந்த விசாரணையை பொறுத்து தான் வந்து என்ன அப்படிங்கிறது தெரியும். அது வந்து தீவிரவாத தாக்குதலா, பயங்கரவாதிகள் செய்த சதியின் மூலமாக கார் குண்டு வெடிப்பு நடந்ததா அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது உண்மையாகவே தீவிரவாதிகள் அன்லாஃபுல் அசம்பிளி ஆக்டிவிட்டீஸ் மூலமாக பயங்கரவாதம் நடந்தது அப்படின்னு இருந்ததுன்னா அந்த யூஏபிஏல வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தகவல் தொழில்நுட்பம் மூலமாக பரிமாற்றம் நடந்திருந்தால் அதன் மூலமாக போடுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுதம் மற்றும் வெடிமருந்து சட்டத்தில் வந்து செக்ஷனை வந்து எஃப்ஐஆர் போடுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ் ஆக்ட், அதாவது ஐபிசி, இதுவும் வந்து வழிவகுக்கிறது. இதுவும் மூலமாகவும் அது இதில் உள்ள செக்ஷனும் வந்து அதில் எஃப்ஐஆரில் வந்து வரும். மற்றும் வந்து அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ப மாநிலங்களில் ஏதாவது ஒரு சட்டம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மாநில சட்டமும் இதில் வந்து சேர்ந்து கொள்ளும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த பயங்கரவாதமே இல்லாமல் இருக்க வேண்டும். அதாவது இந்த பயங்கரவாதத்தின் மூலமாக பலர்கள் வந்து உயிரை கொடுக்கிறார்கள், உயிரை பலர் உயிரை வந்து எடுக்கிறார்கள் பயங்கரவாதிகள். இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய விருப்பமாக இருக்கிறது. நம்மளுடைய சேனல் Value Updates, அதாவது லீகல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து நம்ம எஜுகேட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களுக்கு. அதனால் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுறது அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது சொல்லிக்கிறோம். ஃபுல் கண்டென்ட்டை பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு முழுமையான சட்டம் வந்து தெரிய வரும். மிக்க நன்றி, வணக்கம்.